ஸ்ரீலங்காலாம் சவுத் ஆப்பிரிக்காவோட சொந்த மண்ணில் டெஸ்ட் சீரிஸை வந்து வின் பண்ணிட்டாங்க. நம்ம எப்பப்பா இது மாதிரி வின் பண்ண போறோம்? இப்படிதாங்க cricket ரசிகர்கள் எல்லாருமே இந்த ஒரு கேள்வியை கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் டெஸ்ட் சீரிஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. எப்படியாவது இந்த டெஸ்ட் சீரிஸ்ல வந்து வின் பண்ணி சவுத் ஆப்பிரிக்காவை அவங்களோட சொந்த மண்ணில் வீழ்த்தணும்ப்பா, இதுதான் எல்லாருமே வந்து வேண்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம சவுத் ஆப்பிரிக்கா கூட டெஸ்ட் சீரிஸ்ல வந்து அவங்களோட சொந்த மண்ணில் வந்து நம்ம வின் பண்ணதே இல்லை. தொடர்ந்து தோல்வியை தான் வந்து அடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கோம். அதனால நம்ம தோத்தது போதும்பா, இந்த தடவையாவது நம்ம வின் பண்ணணும்னு சொல்லிட்டு cricket ஃபேன்ஸ் எல்லாருமே ஆர்வமா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இந்த டெஸ்ட் சீரிஸ் வந்து நம்ம WTC ஃபைனலுக்கு வந்து குவாலிஃபை ஆகிறதுக்கு முக்கியமான டெஸ்ட் சீரிஸா வந்து இருக்கு. அதனால இந்த டெஸ்ட் சீரிஸ்ல நம்ம வின் பண்ணியே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்துல வந்து இருக்கோம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏசியன் கண்ட்ரில ஸ்ரீலங்கா மட்டும்தான் சவுத் ஆப்பிரிக்கா கூட டெஸ்ட் சீரிஸ்ல வந்து அவங்களோட சொந்த மண்ணில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. மற்றபடி நம்ம இந்தியா எந்த கண்ட்ரியுமே ஜெயிச்சதே இல்லை. மற்ற மற்ற கண்ட்ரி ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து இவங்கெல்லாம் வந்து ஜெயிச்சுட்டு போயிருக்காங்க. ஆனா ஏசியன் கண்ட்ரில வந்து ஸ்ரீலங்கா தாங்க இந்த ஒரு சாதனையை வந்து பண்ணிருக்காங்க. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் நினைக்கலாம், எப்பா சங்ககாரா காலத்துல வந்து இந்த ஒரு சாதனை வந்து படைச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. இல்லவே இல்லைங்க, 2019ல தான் இந்த மாதிரி டெஸ்ட் சீரிஸை வந்து வின் பண்ணிருக்காங்க. அதுலயும் கூட ஃபர்ஸ்ட் மேட்ச்லாம் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா வந்து இருந்துச்சு. ஏன்னா தோக்க வேண்டிய மேட்சை வந்து குசால் பெரேரா வந்து கடைசி நேரத்துல ஒரு சூப்பரான அதிரடியான ஆட்டத்தை கொடுத்து அந்த மேட்சை வந்து வின் பண்ணி கொடுத்தாரு. அதுக்கப்புறம்லாம் வந்து மேட்சை வந்து ஜெயிச்சு ஸ்ரீலங்கா இந்த டெஸ்ட் சீரிஸை ரொம்ப அழகா வந்து வின் பண்ணாங்க. இப்ப இதை பார்த்துட்டு தான் நம்மளோட இந்தியன் cricket ஃபேன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, எப்ப ஸ்ரீலங்கா எப்படி சவுத் ஆப்பிரிக்கா வந்து வீழ்த்தினாங்களோ அதே மாதிரி நம்ம இந்தியன் cricket டீமும் வந்து வீழ்த்தணும், இதுதான் எங்களோட ஆசை, இதை எப்படியாவது வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்ப இதை பத்தி ரோஹித் சர்மா அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னதான் சவுத் ஆப்பிரிக்கா கூட டெஸ்ட் சீரீஸ்ல வின் பண்ணாலும் அது வேர்ல்டு கப்புக்கு இணையாகாது, வேர்ல்டு கப்ல நம்ம தோத்த காயத்துக்கு வந்து எந்த மருந்துமே போட முடியாது அப்படின்ற மாதிரி ரோஹித் சர்மா அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. உண்மையிலே அப்படிலாம் வந்து இல்லைங்க. இப்ப நம்ம வேர்ல்டு கப்ல தோத்து நம்ம வந்து ரொம்ப சோகத்துல வந்து இருக்கோம். இந்த சமயத்துல நம்ம சவுத் ஆப்பிரிக்கா கூட இந்த டெஸ்ட் சீரீஸ்ல வின் பண்ணோம் அப்படின்னா இது உண்மையிலே ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா நம்ம வேர்ல்டு கப்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து என்னதான் நம்ம Indian cricket team best team அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணாலும் ஒரு சில பேர் என்ன விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாங்க, இந்த வேர்ல்டு கப் வந்து இந்தியாவில தான் நடந்துச்சு, இந்தியாவில நீங்க எல்லாம் நல்லா தான் விளையாடுவீங்க, வெளிநாட்டுல போய் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் உங்களால வந்து கொடுக்க முடியுமா, இந்தியன் cricket டீமை பொறுத்த வரைக்கும் உள்நாட்டுல வந்து புலி வெளிநாட்டுல வந்து எலி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிதான் வந்து கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விமர்சனம் பண்றவங்க மூஞ்சிலாம் வந்து கரிய பூசணும் அப்படின்னா எப்படியாவது நம்ம இந்தியா வந்து இந்த டெஸ்ட் சீரீஸை வின் பண்ணியே ஆகணுங்க. இதுக்கு முன்னாடி கூட என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க, போன தடவை நம்ம சவுத் ஆப்பிரிக்கா கூட ஓடிஐ சீரீஸ்ல வந்து நம்ம வந்து ஒயிட் வாஷ் ஆனோம், இதே மாதிரிதான் இந்த தடவை வந்து ஒயிட் வாஷ் ஆக போறோம், ஏன்னா வந்து யங் பிளேயர்ஸா வந்து களமிறக்கி இருக்கோம், அவங்க என்னன்னா ஸ்ட்ராங் டீம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க மூஞ்சில வந்து கரிய பூசுற மாதிரி நம்மளோட யங் பிளேயர்ஸை வச்சு சவுத் ஆப்பிரிக்காவோட ஸ்ட்ராங் டீமை வந்து வீழ்த்தி ஓடிஐ சீரீஸை வந்து வின் பண்ணிட்டோம். எப்படி இந்த ஒரு சாதனை வந்து படைச்சோமோ அதே மாதிரி எப்படியாவது நம்ம இந்தியன் cricket டீம் வந்து சவுத் ஆப்பிரிக்காவை அவங்களோட சொந்த மண்ணுல வந்து வீழ்த்தி இந்த டெஸ்ட் சீரீஸை நம்ம வின் பண்ணணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இன்னைக்கு மேட்ச்ல வந்து என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் சீரீஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.